வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. திருச்செங்காட்டங்குடி அமர்ந்த பெருமாளுக்கு கரோரா. எம்பெருமான் கருணை முழுமட்டம் குரு ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாமந்த திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரியத்தது வருஷப்படி பாடல் 813 வங்கார மார்பிலணி என துவங்கும் திருச்செங்காட்டங்குடி தலத்தில் பாடப்பட்ட திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் உபதேசம் பெற பாடப்பெற்ற பாடல். முருகா மெய் உபதேசம் புரிந்தருளி திருவடியில் சேர்த்தருளா என்ற வேண்டுதலை எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பிக்கின்ற பாடல். தந்தான தானதன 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 தந்தான தானதன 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 தந்தான தானதன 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 தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். வங்கார மார்பில் அணி தாரோடு உயர் கோடு அசைய கொந்து ஆர மாலை குழல் ஆரமோடு தோள் புரள வன்காதில் ஓலை கதிர் போல ஒளி வீச இதழ் மலர் போல மஞ்சாடு சாபனுதல் வாழனைய வேல்விழிகள் கொஞ்சார மோக கிளியாக நகை பேசி உற வந்தாரை வாரும் இரும் நீர் உறவு என ஆசை மயல் இடுமாதர் சங்காளர் சூது கொலைகாரர் குடிகேடர் சுழல் சிங்கார தோழர் பண ஆசையுடர் சாதியிடர் சண்டாளர் சீச்சி அவர் மாயவலையோடு அடியேன் உழலாமல் சங்கோதி நாதமோடு கூடி வெகு மாயையுள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசம் அது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே. சிங்கார ரூப மயில்வாகன நமோ நம என கந்தா குமார சிவதேசிக நமோ நம என சிந்துர பார்வதி சுதாகர நமோ நம என விருதோதை சிந்து ஆன சோதி கதிர்வேலவ நமோ நம என கங்காட வேணி குரு ஆனவ நமோ நம என தின் சூரர் ஆடி மலைத்தூள் பட வை வேலை விடும் முருகோனை இங்கீத வேத பிரமாவை விளமோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வழிநாயகியை இன்பான தேன் இரச மார்முலை விடாத கரமணி மார்பா என் தோழர் காதல் கூடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகோடு என் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமரர் பெருமாளே. வங்கார மார்பில் அணி தாரோடு உயர் கோடசைய கொந்தார மாலை குழல் ஆரமோடு தோள் புரள் வன்காதில் ஓலை கதிர் போல ஒளி வீச இதழ் மலர் போல. அதாவது இந்த தலம் முதல்ல பாடல் போடும்போது தலத்தை பற்றி நன்னிலம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தென்கிழக்கில் 6 மைல் தொலைவில் தலம். திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள் ஆகிய இருவர் பாடல் பெற்ற தலம். சிறுதொண்ட நாயனாருடைய ஸ்தலம் இது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த பாடலுடைய முதல் அடி என்ன சொல்றாருன்னா, முதல்ல வங்காரம்னா பொன், இதை கொஞ்சம் மாற்றிக்கணும். மார்பிலணி வங்கார தாரோடுன்னு பிரிச்சுக்கணும். மார்பில் அணிந்துள்ள வங்காரத்தார் பொன்மாலையோடு மேலான மலையன்ன கொங்கைகள் அசைய பூங்கத்துக்குள் நிறைந்த மாலை அணிந்துள்ள கூந்தலும் ஹாரம் மணிமாலையும் தோளில் புரண்டசைய வழப்பம் உள்ள காதிலே ஓலை காதணி சூரிய ஒளி போன்ற ஒளியை வீச வாயுதழ் குமுத மலர் போல் விளங்க ரெண்டாவது அடி. மஞ்சாடு சாபனுதல் வாழனைய வேல்விழிகள் கொஞ்சார மோக கிளியாக நகை பேசியுற வந்தாரை வாரும் இரும் நீர் உறவு என ஆசை மயலிடு மாதர். மஞ்சு ஆடு சாபம் அழகு விளங்கும் வில் அல்லது மேகத்தின் வானவில் போன்ற நெற்றி வாழ் வேல் போன்ற விழிகள் கொஞ்சுதல் மிக நிறைந்த ஆசை கிளி போன்று சிரிப்பு மொழிகளை பேசி தம்மை நன்னி வந்தவர்களை வாரும் இரும் நீர், அதாவது நமக்கு உறவினராயிற்றே என்றெல்லாம் ஆசை மயக்கத்தை ஊற்றுகின்ற பொதுமாதர்கள். சங்காடர் சூது கொலைகாரர் குடிகேடர் சுழல் சிங்கார தோழர் பண ஆசையுடர் சாதியிடர் சண்டாடர் சீச்சி அவர் மாய வலையோடு அடியேன் உடலாமல். கூடி கழிப்பவர்கள் சூது வஞ்சக ஒழுக்கத்தினர் கொலையும் செய்யும் குணமுடையவர்கள் குடிகெடுப்பவர்கள் திரிகின்றவர்கள் அலங்கார தோழினர்கள் பண ஆசை உள்ளவர்கள் ஜாதி பேதம் கவனிக்காத சண்டாளர்கள் சீச்சி இத்தகையோருடைய மாய வலைகளிலே அடியேன் சிக்கி அலைந்து விடாமல் சங்கு ஓதி நாதமோடு கூடி வெகு மாய இருள் வெந்து ஓட மூல அழல் வீச உபதேசம் அது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயேங்கிறார். அடியேன் இப்படிலாம் சிக்கி அலைந்து விடாமல் யோக வழியில் கிடக்கும் சங்கு ஓசை ஒலியை தசநாதங்களை அனுபவித்து மிக்க மாயாம் இருள் வெந்து ஒடிந்து போக மூலாகினி வீசிட உபதேசத்தை எனது குளிர்ந்த காதில் ஓதி உன்னுடைய இரண்டு பாதமலரை கூடும்படியான திருவருளை அடியனுக்கு தந்தருடன் என்றார். ரெண்டாவது பகுதியில மிக முக்கியமான பகுதி. சிங்கார ரூப மயில்வாகன நமோ நமயன கந்தா குமார சிவதேசிக நமோ நமயன சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமயன விருதோதை. அலங்காரமான உருவத்தோடு கூடிய மயில்வாகனனே அல்லது அலங்காரமான உருவத்தனை மயில்வாகனனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கந்தனே குமரனே சிவனுக்கு குருமூர்த்தியை உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். சிந்தூரம் செம்பொடி குங்குமம் அணிந்துள்ள பார்வதியின் சுத ஆகர பிள்ளையாய் அமைந்த பெருமாளே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று வெற்றி சின்னங்களின் ஓசை சிந்தான ஜோதி கதிர்வேலவ நமோ நமயன கங்காடி வேணி குரு ஆனவ நமோ நமயன தின்சூரர் ஆழி மலை தூள் பட வை வேலை விடும் ஒரு கோணே கடல் போல முழங்க என்று வெற்றி சின்னங்கள் ஓசை கடல் போல முழங்க ஜோதி ஒளி கொண்ட வேலாயுத பெருமாளே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். எலும்பாபரணனும் சடாமுடி உடையவனுமான சிவனுக்கு குருமூர்த்தியானவனை உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று முழங்கவும் வலிமை மிக்க சூரநாதியரும் கடலும் எழுகிரி கிரௌஞ்சம் ஆகிய மலைகளும் பொடியாக வை கூறிய வேலை செலுத்திய முருகனே. அடுத்தது இங்கித வேத பிரமாவை விழமோதி ஒரு பெண் காதலோடு வனமேவி வள்ளிநாயகி இன்பான தேன் இரச மார்முனை விடாத கர மணிமார்பா. இங்கிதமான இனிமை வாய்ந்த வேதம் படித்த பிரம்மன் விடும்படி அவனை மோதியும் ஒப்பற்ற பெண்ணாகிய வள்ளிமேல் கொண்ட காதலோடு அவள் வசித்த திணைக்காட்டுக்கு சென்று அந்த வள்ளிநாயகியின் இன்பமயமான தேன்போல இனிப்பதான மார்முனையை விடாத கரதலமும் அழகிய மார்பும் கொண்டவனே.
என் தோழர் காதல் கொடு காதல் பரியே கரியே பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேல் அழகோடு என் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமரர் பெருமாளே. எட்டு தோள் கொண்ட சிவபெருமான் ஆசையோடு காதல் கரியை பிள்ளைக்கரியை உண்ட திரு செங்காட்டங்குடி எனும் தலத்தைச் சேர்ந்து ஒளி வீசும் மயில் மேல் அழகாக வீற்றிருந்து அடியனுடைய ஆசையால் எழுந்த இத்தமிழ் பாட்டை அல்லது என தமிழ் மாலைகளை புனைந்தருளும் ஆறுமுகத்தவனே தேவர் பெருமாளே இரு பாத மலர் சேர அருள் புரிவாயேன்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த படம் சங்காளங்கள், சங்கம்னா சங்கமம் கூடுகை, சங்கோதை நாதம், இது ஏற்கனவே நம்ம திருப்பூரை படிச்சிருக்கோம். அடுத்தது இங்கித வேத பிரம்மாவை, இது பிரம்மனை மோதிய வரலாறு. அடுத்தது மார்முளை விடாத கரை, முளை விடாத கரை அப்படின்னு முன்னாடியே படிச்சிருக்கோம். அடுத்தது என் தோழர், சிவபெருமான் என் தோழர், என் தோழர் முக்கண்ணர் எம்மீசர் இறைவரும்பர் சம்பந்தர். அடுத்தது காதல் கரியே பருகு செங்காடு, இது வந்து இது சிறு தொண்ட நாயனாருடைய சரிதம். பிள்ளைக்கறி வேணும்னு சிவனே ஒரு மகா விருதியர் போல வந்து உணவை விரும்ப சிறிதும் தயங்காது தனது பிள்ளையே அறிந்து சமைத்து உணவாக தந்த திடவிய பக்தி பெருந்தகை சிறு தொண்டர். அவருடைய ஊர் தான் திருச்செங்காட்டங்குடி. திருச்செங்காட்டாங்குடி அதைத்தான் இந்த அர்த்தம் சொல்றார். அடுத்தது காதல் கறினா காதலன் கறி, அதாவது பிள்ளைக்கறி, பிள்ளை சீராடு. மாலை முடி ஆறுமுகவா, மாலை மாலைனா பாடும். காழியர் மன்னன் உண்ணிய மாலை இறைந்து அப்படிம்பார், மாலை ஈரைந்தும்பார். ஞான சம்பந்தன் சொல் ஈரைந்து மாலையும்பார் சம்பந்த பெருமான். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல். இப்போ இந்த பாடல்ல முதல்ல கொங்கு நாட்டில் இப்போ பவானின்னு வழங்கப்படுகிற திரு நனா என்ற பாடல் பெற்ற திருத்தலத்து அருகிலோடு தான் பூனாச்சிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் நெடுங்காலம் பிள்ளை பேர் இல்லாமல் இருந்த சிதம்பர ஜோசியர் லட்சுமி அம்மாள் என்ற தம்பதியருக்கு திருச்செங்கோட்டிற்கு சென்று வழிபட்டது போல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு நாகம்மாள்னு பெயரிட்டாங்க. பிறகு 1870 ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கும் திருச்செங்கோட்டு இறைவனின் திருநாமமாகி அர்த்தநாரின்னு பெயரிட்டு அழைத்து வளர்த்தாங்க. இளவயதிலே தந்தையை இழந்து மாமாவிடம் வளர்ந்து வந்தார் அர்த்தநாரி. பள்ளிப்பாடம் ஏறல. 9 வயதில் திருமணம். அவரது அத்தை மகன் வேலை பார்க்கும் மைசூர் அரண்மனைக்கு சென்று மாதம் 9 ரூபாய் ஊதியத்தில் சமையலுக்கு உதவியாக சேர்றாரு. அர்த்தநாரியின் மனைவியர் இருவரும் மக்களும் இறந்து போனதால வாழ்க்கையில் வெறுப்புற்றிருந்தார். அவருக்கு தீராத குன்ம நோய் வந்தது. மைசூர் சமஸ்தானத்திலிருந்து உள்ள கோயில்களுக்கெல்லாம் எல்லாம் போய் பார்த்தாரு. அவருக்கு நோய் தீரல. பார்க்காத மருத்துவம் இல்லை. ஒரு நாள் அரண்மனையில் வேலை செய்யும் கொத்தன் ஒருத்தன் அர்த்தநாரிட்ட போய், நீ பழனி ஆண்டவன் தரிசித்தா நோய் தீரும்னா. பழனி ஆண்டவன் தரிசித்தா எந்த நோய் தீராது.
அதனால் அர்த்தநாரி 1908ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் நாள் பழனியை வந்து அடைஞ்சார். பெருமானை தரிசித்து அன்னைக்கு முதல் திருக்கோயில் பணிகளில் ஈடுபட்டு வந்தார். 4 ஆண்டுகள் பழனி இருந்த காலத்தில், திருவிழா காலத்தில் ஒரு நாள் மதுரையை சார்ந்த ஒரு தேவதாசி ஒருத்தர் பழனிக்கு வந்து இந்த வங்கார மார்பிலணி அப்படின்னு இந்த திருச்செங்காட்டங்குடி திருப்புகழை பாடி நடனம் ஆடுறான். சார், அந்த பாடலை முதல் பகுதியெல்லாம் விட்டுருங்க, ரெண்டாவது பகுதியில் ஒரே ஒரு வரி. எப்போதுமே திருப்புகழில் ஒட்டுமொத்தமும் ஒருத்தனுடைய மனதை வசீகரித்து என்னென்னமோ பண்ணிடும். அது சில சமயங்களில் அப்படிங்கிற வெகுவான சமயங்களில் உங்கள் எல்லாருக்குமே, திருப்புகழ் கேட்குற எல்லாருக்கும், பாடுற எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். ஏதாவது ஒரு வரி மனசை தச்சிரும். அந்த வரியே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பூரா பாடிட்டே இருப்போம். எல்லாருக்கும் இருக்கும் அந்த அனுபவம். எல்லா திருப்புகழ்லையும் அப்படி ஒரு வரி இருக்கும். ஆனால் ஒரு வரி நெஞ்சை போட்டு பிசைஞ்சு எடுத்து அதை பாடிட்டே இருப்போம், அந்த வரியை சொல்லிகிட்டே இருப்போம். அப்படி ஒரு வரி ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றுது. அது என்ன வரி? சிங்கார ரூப மயில்வாகனா நமோ நம அப்படிங்கிற அந்த வரியை பாடும்போது அர்த்தநாரிக்கு மனம் ஒன்றி போய் கண்களை தார தாரையாக கண்ணீர் கொட்டுது, மெய் மறந்து போறார். அது விட தமிழ்நாட்டில் பிறந்தாலும் கன்னட நாட்டிலேயே வாழ்ந்து தமிழே தெரியாதவர் சார். இந்த அர்த்தநாரிக்கு இந்த திருப்புகழை கேட்ட மாத்திரத்தில், திருப்புகழில் ஒரு வரியை கேட்ட மாத்திரத்தில் ஒரு தெய்வீக உணர்ச்சி வருது. அங்கே உள்ளவர்களை கேட்டு இது என்ன பாடல்னு கேட்கிறாரு. திருப்புகழ் பாடலுங்கிறாங்க. உடனே அதை கேட்டுட்டு தமிழை வந்து ஒரு சிறுவன் மூலம் கற்று திருப்புகழ் பாடலை இசையோடு பாடும் ஆற்றலை திருமூல அருளால் பெற்றார். அவரை மைசூர் சுவாமிகள் மக்கள் அழைச்சாங்க. ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற மகான்கள் அருளை பெற்று பின்னால் வள்ளிமலைக்கு போய் அங்கே ஆசிரமம் வச்சு சின்னமாம் ஏகதாரையை கையில் ஏந்தி சென்னை மாகாணம் எல்லாம் சொர்ணமாரி போல திருப்புகழை பாடி பரப்பி திருப்புகழ் சுவாமிகள் அல்லது வள்ளிமலை சுவாமிகள்னும் திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகளும் போற்றப்பட்ட மகான் அவர் தான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி திருப்புகழுக்குள்ள அருளாற்றலுக்கு சான்றா இந்த ஒரு திருப்புகழில் ஒரு வரி போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு, 16,000 திருப்புகழ் ஒரு வரி. என்ன வரி? சிங்கார ரூப மயில்வாகனா நமோ நம. ஒரே வரிதான், சிங்கார ரூப மயில் வாகன நமோ நம. அது எந்த இடத்துல? திருப்புகழ் ஒன்று. அது எந்த இடத்துல அவர் பாடினார்? எந்த இடத்துல பாடி கேட்டார்? பழனியம்பதியில். பழனியம்பதிக்கு போனாலே மனம் லயிச்சு உடம்பால் எம்பெருமானுக்கு முன்னாடி யாரா இருக்கட்டும் மெய் வாய் பொத்தி அவனுக்கு முன்னாடி அந்த அந்த பரவச நிலைக்கு அவன் கொண்டு வந்துடுவான். அவனுடைய வீச்சு, அவனுடைய அனுகிரக வீச்சு அப்படி கொண்டு வந்துடுவான். அங்கே நம்ம திருப்பூர் சுவாமி வள்ளிமலை சுவாமிக்கு ஒரு தேவதாசி மூலமாக இந்த பாட்டில் அனுகிரகம் பண்ணணும்னு பழனியாண்டவன் நினச்சிட்டான். அதனால தான் இன்னைக்கு இவ்வளவு பாட்டுக்கும் வள்ளிமலை சுவாமிகள் வந்து இவ்வளவு பேர், எத்தனையோ பேரை வள்ளிமலை சுவாமிகள் வந்து திருப்பூர் பாடல் மாற்றி எத்தனையோ பாடல்களுக்கு திருப்பூர் பாடலுக்கு அவர் இசையேற்றி திருப்பூர் வளர்த்த அபியுக்தர்கள்ல வள்ளிமலை சுவாமிகளுக்கு ஒரு மாறாத இடம் உண்டு. தீராத ஒரு மாறாத ஒரு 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 மாற்ற முடியாத இடம். வாரியார் சுவாமிகள் மாதிரி வள்ளிமலை சுவாமியோட இடம்ங்கிறது ஒரு முக்கியமான இடம். திருப்புகழ் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறதுக்கு உள்ள கைங்கரியம் பண்ண பல்வேறு அருளாளர்கள் வள்ளிமலை சுவாமிகளுக்கென்று ஒரு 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 மாற்ற முடியாத ஒரு இடம் உண்டு. அவருடைய இடம் அவருக்கு தான். அவருடைய சிஷ்யர் தான் நம்ம சுவாதிராம சுவாமிகள். அவர் எவ்வளவோ பேருக்கு திருப்புகழ் பயிற்றுவித்து என்னென்ன மகா என்ன எப்படிப்பட்ட மகான்கள் அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் இன்னைக்கு எவ்வளவோ அவங்கெல்லாம் பண்ண அந்த கைங்கரியம் தான் இன்னைக்கு நமக்கு திருப்புகழ் கிடச்சி நம்மளாம் திருப்புகழ் பாடுறோம். நம்ம திருப்புகழ் பாடுறதுக்கு காரணமான அந்த மகான்கள் எல்லாரையும் ஒரு முறை நமஸ்காரம் பண்ணி இந்த பாட்டுக்குள்ளே போகலாம். இந்த பாட்டு கண்ணு தண்ணி வராமல் பாடவே முடியாது, அப்படி ஒரு பாட்டு. அதுவும் இந்த பாட்டை பாடும்போதே வள்ளிமலை சுவாமியுடைய இந்த அனுகிரகம் நம்ம நினைவுக்கு வந்துச்சுன்னா இந்த பாட்டை அந்த பாட்டு பாடும்போது வேற ஒரு தெய்வீக அனுபவம் வந்துடும். அது எல்லாம் உள்ள பழனியாண்டவன் அருளாளருடைய அனுகிரகம் அப்படி தான் சொல்லணும். அதான் உண்மை. இப்போ இந்த பாட்டுக்குள்ளே போகலாம். முருகா. வங்கார மார்பிலணி தாரோடு உயர் கோடு அசைய. வங்காரம்னா பொன், பொன்போலும் அழகிய மார்பு, தார்னா மாலை, பொன்போலும் அழகிய மார்பில் அணிந்துள்ள மாலை. கோடுனா யானையோட தந்தம், மேட்டு நிலம் சொல்லலாம், மலைன்னு சொல்லலாம். இவையெல்லாம் பெண்களுடைய பருத்த முளைகளுக்கு உண்மை. அழகிய பொன்போலும் மார்பில் அணிந்துள்ள மாலையோடு முளைகளும் அசையும்படி காண்பவர் கருத்தை கவரும் வண்ணம் நடந்து வருபவர்கள் விலைமாதர்கள். கொந்து ஆற மாலை குழல் ஆரமோடு தோள் புரள. கொந்துனா கொத்து, மலர் கொத்தை குறிக்கிறது. மஞ்சாறு சாபம், மஞ்சுனா மேகம், சாபம்னா வில், வானில் தோன்றும் வில்லை போன்ற நெற்றியுடையவர்கள். வாழனைய வேல்வெளிகள், வாழ்னா ஒளி கூர்மை, ஒளி வீசுகின்ற கூர்மையான வேலை போன்ற கண்கள். கொஞ்சார மோக கிளியாக நைபேசி, கிளியின் பேச்சு கொஞ்சது போல இருக்கும், எனவே கொஞ்சு கிளியும்பாங்க. கிளியை போல கொஞ்சி சிரித்து பேசும் விலைமாதர், அது கேட்டோரும் சிந்தையை மயக்கும். உறவந்தாரே வாரும் இரும் நீர் உறவு என ஆசை மேலிடுமாறு. தன்னிடத்தில் வந்தவர்கள் பொருள் மிகுதி படுத்தவர்களான அவர்கள் வணக்கம் கூறி வாருங்கன்னு உபசரித்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து போய், இது உங்கள் வீடு, இனி நான் வேறு நீங்கள் வேற அல்ல, நீங்கள் இங்கேயே இருக்கணும், உங்களை விட்டால் எனக்கு உறவு ஏது அப்படிலாம் சொல்லி ஆசை வார்த்தையில் பேசி அறிவு மயக்கத்தை உண்டு பண்ணி வசப்படுத்துவார்கள் விலைமாதர்கள். சங்காளர் சூது கொலைகார குடிகடல். சங்கம்னா கூடுதல், சூது உள்ளத்துல பொருள் கருதி அன்புள்ளவர் போல சூது செய்பவர்கள். சூதும் வாதும் வேதனை செய்யும், கொலையும் செய்ய துணிபவர்கள், குடிகெடுப்பவர்கள் அவர்கள். அடுத்தது சூழல், பொருளாசை கொண்டு அது உள்ளவரை நாடி திரிபவர்கள். சிங்கார தோள், சிங்காரம்னா அலங்காரம், தோழம்னா தோளுடையவர்கள். பண ஆசை உடல், பொன்னிலும் பொருளும் ஆசை வச்சவங்க. சாதியிலர், மறுபொருள் பொருள் இருந்தாலும் போதும், சாதி பதம் பார்க்காம யாரோடையும் கூடிடுவாங்க. சண்டாளர், கைமைத்தன்மையுடையவர்கள், தீய குணங்கள் கொண்டவர்கள். சங்கு ஓதை நாதமோடு கூடி, ஓதைனா ஓசை கேட்கப்படுது, நாதம்னா ஒளி உணரப்படுது. அட்டாங்க யோகம் மார்க்கத்துல ஏழாவது படிநிலை சொல்லப்படுவது தியானம். தியானம் என்பது பொருள் என்ன? இடைவிடாது நினைக்கணும், இடைவிடாத நிறுத்தல் பேர் ரச தியானம். தியானம் என்பது சாதன யோகம், சாத்திய யோகம் ரெண்டு வகைப்படும். இதை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். நம்ம ஆக்யங்கிற புருவ மத்தியில புருடனை விழுங்கி நிற்கும் ஒளிவடிவ இறைவனை தியானிப்பின் அது சக்தி தியானம். ஒளிவடிவிற்கு மேலானது அருவம். இறைவனை நிராதாரமான உச்சியில் அருவமாக தியானித்தால் அது சிவ தியானம். இந்த சக்தி சிவ தியானம் தான் சாத்தி யோக தியானம் நம்ம உணரணும். அதாவது இந்த தியானத்தோட சிறப்பு என்னென்னலாம் இருக்கு எல்லாரும் அறிந்திருந்தோம். அது நில்லாதவர் அறியாதவோடு ஒப்ப அறிவிலிகள். அதை சொல்றார். இப்ப இந்த புருவ மத்தியில் இறைவனை கண்டு வணங்குவது இடைவிடா நேரத்தில் என்னும் தியானம். தியானம் என்பது உயிருக்கு உயிராக பொருந்தி இருக்கும் இறைவனை உள்முகமாக தரிசிப்பது. இதை விடுத்து பல்வாறு முயன்றாலும் இறைவனை காண முடியாது அப்படின்னு பல பேர் அருளாளர் சொல்றாங்க. திருமலை நாயனார் சொல்றார் அவருடைய பாடல். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணார் அமுதனை கண்டு அறிவாரிலே உன் நாடி உள்ளே ஒளிபர நோக்கிடில் கண்ணாடி போல கலந்து நின்றோனுங்கிறார். சரியா? அதனால கேட்கப்படுதல் தியானத்தில் நிலைத்தின்றமைக்கு அறிகுறி. சரியா? அதனால தியானத்தின் மகிமையை புரிஞ்சுக்கணும். தியானம் நின்றார்க்கு விளையும் பயன்கள் ஏகப்பட்டது, சொல்லி மாட முடியாது. சரியா? அவ்வளவு பயன்கள் தியானம் செய்யறதுனால. அதனாலதான் சங்கு ஓதை நாதமோடு கூடிங்கிறார். அடுத்தது வெகு மாய இருள் வெந்து ஓடு. மாயை என்பது அறிவு மயக்கத்தை செய்வது. பக்குவப்பட்டாருக்கு அறிவில் தெளிவை உண்டு பண்ணுது. இருள் துன்பத்தை குறிக்கும். மாயை உண்டு பண்ணும் அறிவு மயக்கத்தால் வரும் துன்பம் இல்லாமல் போகும்படி யோக மார்க்கத்தில் நிற்கணும். அதை சொல்றார். மூல அழல் வீசம். மூலம்னா மூலாதாரம். இது குதத்திற்கும் குறிக்கும், நடுவில் இருக்கும். முக்கோண வடிவில் நான்கு இதழ் கமலம் மாணிக்க நிறமாக இருக்கும். கணபதி, குண்டலினி, சக்தி, ஓம் என்ற ஓரெழுத்து இவற்றை பெற்று வழங்குவது. இதை பற்றிலாம் நம்ம நிறைய மூலாதாரத்தை பற்றி நிறைய படிச்சிருக்கோம். மூலாதாரத்தின் மூன்றேழு கணங்களை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தும்பா ஔவையார். மூலாதாரத்தோட மூலாகினி நன்கு யோக சாதனத்தால் ஒளிவிடச் செய்யணும். உபதேசம் அது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாய். இப்படி அட்டாங்க யோக நிலையில உயர்ந்து நின்றவருக்கு இறைவனே குருவாக வந்து மெய்ப்பொருளை உபதேச அருள் புரிவார். இதன் பயனாக இறைவன் திருவடியை அடைந்து பேரானந்த பெருவாழ்வை உற்று உயிரானது இன்புற்று இருக்கும். எனவே அதனை முருகப்பெருமானத்தை அடிகளார் வேண்டார். வேற யார்ட்ட வேண்ட முடியும்? மிக உயர்ந்த பொருளை மிக உயர்ந்த தெய்வத்துக்கு தான் வேண்டணும். என் தோழர் காதல் கூட காதல் கரியே பருகு செங்காடு மேவி அமரர் பெருமாள். திருச்செங்காட்டங்குடி எனும் திருத்தலத்தில் பரஞ்சோதியார் எனும் சிறு தொண்டரை ஆட்கொண்டு அருள்புரிய வேண்டி சிவபரம்பொருள் புரிந்த திருவிளையாடல இந்த பாடலை அடிகளார் சொல்றார். நம்ம படிச்சிட்டோம். பிள்ளைக்கறி வேணும்னு கேட்ட இறைவன் செய்த நாடகம் தான் நம்ம படிச்சாச்சு. திருவாரூர்லேருந்து சன்னானூர் வழியாக 24 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பூலூர் சென்று அங்கிருந்து 45 கிலோமீட்டர் சென்று இந்த திருத்தலத்தில் அடையலாம். இறைவர் பேரு உத்தராபதீஸ்வரர், ஆத்திவனநாதர், மந்திரபுரீஸ்வரர், கணபதீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், பாஸ்கரபுரீஸ்வரன் பல திருநாமங்கள். இறைவியாருக்கு சூடிகாம்பாள், திருகுகுழல் உமைநங்கை அப்படின்னு திருநாமங்கள். தலமர் ஆத்தி. திருஞான சம்பந்த பெருமான், அப்பர் பெருமான் வழிபட்டு திருப்பதியங்கள் அருளை பெற்ற திருத்தலம்.
இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடும் நான்கு திருக்கரங்களோடும் தனது தேவியர் இருவரோடும் கிழக்கு நோக்கி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். விநாயகர் வழிபாடு தமிழகத்தில் உருவான காரணமாக இருந்தவர் இந்த தலத்தில் உள்ள வாதாபி விநாயகர். பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனிடம் சேனாபதியாக இருந்த பரஞ்சோதி ஒரு சமயம் வடநாட்டுக்கு போருக்கு போனார். சாளுக்கிய மன்னன் புலிகேசியை வென்று சாளுக்கிய நாட்டின் தலைநகரமான வாதாபி என்ற ஊரில் இருந்த கணபதி சிலையை தன் வெற்றியின் அடையாளமாக தமிழகம் கொண்டு வந்தார். தன்னுடைய சொந்த ஊரான இந்த தலத்தில் அந்த சிலையை பரிசு பண்ணார். வாதாபின்னு வந்ததால் விநாயகருக்கு வாதாபி விநாயகர்னு பேர். இந்த விநாயகர் ஒட்டி வயிறோடு காட்சி விசேஷம். விநாயகர் சதுர்த்தி அன்று இவருக்கு விசேஷ பூஜை உண்டு. சிவபெருமான் ஆடிய நவதாண்டவங்களில் திருச்செங்காட்டங்குடியில் ஆடியது உபயபாத நர்த்தன தாண்டவம்னு அழைக்கப்படுகிறது. உபயபாத நர்த்தனம் அழைக்கப்படுகிறது. அடுத்தது சிவபெருமான் அடியார் போட்டு பூமியில் வந்து தம்ம திருவிடு தோயை நடந்து அருள் செய்த திருத்தலங்கள் சிதம்பரம், திருஆலவாய், திருவாரூர், திருக்கச்சூர், ஆலக்கோயில், திருக்குருகாவூர், வெள்ளடை, திரு அம்பர் மாகாளம், திருமறைக்காடு, திருவாய்மூர், திருப்பைஞ்ஞீலி, திருப்பெருந்துறை, திருச்சாயக்காடு, திருவெண்ணெய்நல்லூர், திருநாவலூர். இந்த திருத்தலம் இறைவன் உத்திராபதீஸ்வரராக தோன்றி சிறுதொண்ட நாயனார் இல்லம் முதலாக கணபதீஸ்வரர் ஆலயம் மாத்திரம் வரை தன்னுடைய பொற்பாதம் பதித்த சிறப்பை உடையது. சிறு தொண்டர் வரலாறு நம்ம ஏற்கனவே ஒரு சிறிய லெவலில் படிச்சிட்டோம். அவர் பிள்ளைக்கறி சமைச்சு பெருமானுக்கு அமுது படைத்ததெல்லாம் படித்தாச்சு. இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா மெய் உபதேசம் புரிந்தருளி திருவடியில் சேர்த்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் சிங்கார ரூப மயில் வாகனன் திருப்பாத்திலும் திரு செங்காட்டங்குடி அமர்ந்த ஆறுமுக பரம்பொருள் திருப்பாத்திரம் சமர்ப்பித்த அவர்களுக்கு பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் தொடரிய சரம் முருகாச்சலம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.